ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் நம்ம வந்து வீக்கெண்டில் இருக்கோம் இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா தோட்டத்தில் ஃப்ரெண்ட்ஸ் எறும்பு பாருங்கள் வீடு கட்டிகிட்ருக்கு புல்லி தோண்டி அதுக்குள்ளே இருக்கிற அதுக்குள்ளே கூடு கட்டுதுன்னு நினைக்கிறேன் ஸோ உள்ளே இருக்கிற மண்ணை எடுத்துகிட்டு வந்து வெளியே அழகாக போட்டு உள்ளே வந்து வீடு ரெடி பண்ணிகிட்ருக்குங்க பாருங்கள் ஒவ்வொரு எறும்பாக வந்து அதுனால முடிஞ்ச மண்ணை வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து வந்து வெளியே போடுதுங்க உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் ஒவ்வொரு எறும்பும் வீடு கட்டுறதுக்கு ஒரு ஒரு மண்ணாக எடுத்து வந்து வெளியே போடுதுங்க அழகா பாருங்கள் வேலை செஞ்சிட்ருக்குங்க குளிப்புலேருந்து ஒவ்வொரு மண்ணாக எடுத்து வந்து ஸோ உள்ள கூடு கட்டிகிட்டு இருக்குங்க கூடு பார்த்துருப்பீங்க அழகாக மல்டி லெவலில் இருக்குங்க வேலை செய்யுது பாருங்கள் உள்ளேருந்து எடுத்து வந்து ஒவ்வொரு மணிலாம் எடுத்து வந்து போடுங்க குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம் நம்ம சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் எறும்பு வீடு கட்டுறது எவ்வளோ அழகாக வேலை செய்து பாருங்கள் கட்டெரும்பு இந்த பள்ளத்தில் இருந்தால் எறும்பு வந்து வேலை செய் ஒவ்வொரு மண்ணாக எடுத்து வந்து அதனால வேலை செய்து பாருங்க அழகா ஒவ்வொரு கல்லாக எடுத்து வந்து வெளியே போடுது அப்போ உள்ளுக்குள்ளே அழகாக கூடு கட்டிட்டு இருக்குங்க எவ்வளோ அழகாக வேலை செய்து பாருங்க இந்த வேலை பார்த்ததுன்னா இது தர்பூசணி செய்தி பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு அடுத்து பழம் வரும் அதனால தான் இது பக்கத்தில் வந்து இருக்கு பழம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கான உணவும் கிடைக்குங்கிறதுனால இது பக்கத்தில் இருக்கு ஒவ்வொரு மண்ணாக எடுத்து வந்து ஒவ்வொரு கல்லாக எடுத்து வந்து போடுது ஸோ உள்ளுக்குள்ளே அழகாக கொடுக்கிட்டு இருக்குது ரூம்ஸ் இருக்கும் எறும்பு கூடு பார்த்திங்கன்னா பல்வேறு அறைகள் கொண்ட மல்டி லெவலில் இருக்குங்க ரெண்டு மூணு அடுக்கு இருக்கும் ஸோ உள்ளுக்குள்ளே பாருங்கள் ஒவ்வொரு கல்லாக எடுத்து வந்து வெளியே போடுது ஒவ்வொரு எறும்பும் ஒவ்வொரு கல்லாக எடுத்து வந்து போடுது நமக்கு அது மண் துகளாக இருந்தாலும் அதுங்களுக்கு ஒரு ஒரு கல் குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் இனியா காலை வணக்கம் நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எறும்பு கூடு கட்டுறதுக்கு எப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கீங்க குளிக்கிலேருந்து வந்து ஒவ்வொரு கல்லாக எடுத்து வந்து வெளியே போடுது பாருங்கள் அழகாக அப்போ உள்ளுக்குள்ளே வந்து அழகாக கூடு கட்டிட்டு கட்டிகிட்ருக்குன்னு தர்பூசணி செடிக்கு கீழே கட்டிகிட்டு இருக்குது உள்ளே போகுது ஒரு கல்லை எடுத்து வந்து வெளியே வைக்கிது உள்ளே போகுது ஒரு கல்லை எடுத்து வந்து வெளியே வைக்கிது ஸோ அவ்வளோ அழ அழகாக வேலை செஞ்சிகிட்ருக்குங்க வீடு கட்டுறதுக்கு நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கு ம நிறையா சார்ந்து இருக்க வேண்டியதாக இருக்குது ஆனால் அதுங்க வந்து அழகாக அதுங்களே வந்து வேலை செஞ்சு கட்டிடுறது பாருங்கள் ஒரு ஒரு கல்லாக அழகாக எடுத்து வந்து கட்டுது பாருங்கள் நல்லா கவனித்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எறும்பும் ஒவ்வொருத்தரையும் ஒரு கல்லை போட்டு உள்ள போகுது திரும்பியும் வந்து ஒரு கல்லை எடுத்து வந்து வெளியே வைக்கிதுங்க